வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்து தனி வீடுங்க ஏலத்துக்கு வந்திருக்கு. அது எங்கே இருக்குது அப்படின்னா வீரபாண்டி நகர் 2வது தெரு, சூளைமேடு, சென்னை. பின்கோடு வந்து 600094. லேண்டு பில்டிங்கோட சேர்த்து 1800 ஸ்கொயர் ஃபீட், 1800 சதுரடி. குறியீட்டு உடைமை, குறியீட்டு உடைமைனா சிம்பாலிக் பொசிஷன் அர்த்தம். உள்ளே வந்து ஆட்கள் குடியிருக்கிறாங்க. ஸோ பேங்க் வந்து நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டு உள்ளே போனால் பேங்க்கு உங்களுக்கு பொசஷன் எடுத்து சாவியை அவங்ககிட்டருந்து வாங்கி உங்கள் கையில் கொடுக்கணும். அதனால நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து 1,25,00,000. ஏல தேதி 12 ஜூன் 2024 காலை 11லேருந்து மாலை 5 மணி வரைக்கும். தொடர்புக்கு யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவை நீங்கள் ஃபோன் பண்ணியே கேட்கலாம். Number 9, Elcanso complex, Casa Major road, Egmore, Chennai 8 pincode. Mobile 9137554740. மறுபடியும் சொல்கிறேன் மொபைல் நம்பரு 9137554740 அல்லது 8122414652. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை, அதாவது என் பேர் VELAYUTHAM ASWIN, என்னை வந்து 8122414652 என்ற எண்ணிற்கு அழைக்கவும். நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.